ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் பார்க்க போறோங்க. அதாவது இந்த உலகிலேயே டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய பணக்காரர்கள் யாரு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவங்க என்னென்னதுல சாதனை பண்ணி இப்படி டாப் ஃபைவ்ல வந்திருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகின் முதல் பணக்காரர்கள் அடங்கிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பில்லியனர்கள் பட்டியலானது தற்போது வெளியாகி இருக்கு. இந்த பட்டியலில் பல்வேறு நாட்டவர்கள் இடம் பிடித்து உள்ள நிலையில முதல் பத்து நாடுகள்ல பெரும்பான்மை அமெரிக்கா நாட்டவர்களே இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் உலகின் முதல் ஐந்து பணக்காரர்கள் பற்றிய விவரங்களை தான் நம்ம பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் இடத்தை யார் பிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க், அடுத்து பார்த்தீங்கன்னா பெர்னார்ட் அர்னால்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெஃப் பெசோஸ், அடுத்து லாரி எலிசன், அடுத்து பார்த்தீங்கன்னா பில்கேட்ஸ். மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை நாட்டை சேர்ந்தவங்க தான். பெர்னார்ட் அர்னால்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், மீதி எல்லோருமே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஸோ இவங்க எந்தெந்த வகையில் எவ்வளவு பண டாலர் வச்சுருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
First place Elon Musk, America நாட்டை சேர்ந்தவர். அதாவது உலக பணக்காரர் பட்டியலில் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் தான் முதலிடத்துல இருக்காருங்க. இவரது சொத்து மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஒன்று பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்றாங்க. தென்னாப்பிரிக்காவில் பிறந்து கனடாவிற்கு குடிபெயர்ந்த எலான் மஸ்க் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்திற்கு பட்டம் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் உலகத்துடைய முதல் கோடீஸ்வரர் என்ற பெருமையை தக்க வைத்து கொண்டுள்ள இவர் தற்போது ட்விட்டர் நிறுவனத்தை வாங்கி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ட்விட்டர் வாங்கியிருக்கிறது எலான் மஸ்க் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது தான். எலான் மஸ்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்த கனேடியா அமெரிக்க தொழிலதிபர், கண்டுபிடிப்பாளர் மற்றும் முதலீட்டாளர் அப்படின்னு சொல்லலாங்க. இவர் தற்போது பார்த்தீங்கன்னா எசுபேசு எக்ஸோ நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரி மற்றும் தலைமை தொழில்நுட்ப அதிகாரியாகவும் டெஸ்லா மோட்டார்ஸ் நிறுவனத்துடைய கட்டுமான தலைவர் மற்றும் முதன்மை செயல் அதிகாரியாகவும் பார்த்தீங்கன்னா இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் தான் முடிச்சிருக்காரு. குயின்ஸ் பல்கலைக்கழகம், பென்சில்வேனியா பல்கலைக்கழகம், பிஎஸ் பொருளாதாரம், பிஎஸ் இயற்பியல், இசுடான்போர்டு பல்கலைக்கழகத்தில் தான் பார்த்தீங்கன்னா இவருடைய படிப்பானது இருந்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா SpaceX, PayPal, Tesla Motors, Hyperloop, Zip two, Solar City ஆகிய நிறுவனங்களுடைய இணை நிறுவனராகவும் இருக்கார். அதே போல தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு பத்து பிள்ளைகள் இருப்பதாக சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா டோஸ்கா மஸ்க் அப்படிங்கிறவங்க இவருடைய சகோதரியாகவும் கிம்பல் மஸ்க் அப்படிங்கிறவர் சகோதரனாகவும் இருக்கார். மேலும் பார்த்தீங்கன்னா SpaceX, PayPal, Tesla Motors மற்றும் ஜிப்டோ ஆகிய நிறுவனங்களுடைய ஆரம்ப கால முதலீட்டாளராகவும் இருந்திருக்காரு. மஸ்க் அவற்றின் இணை நிறுவனங்களின் ஒருவரும் ஆவார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிலவரத்தின்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு அதிகமான சொத்தானது இருந்திருக்கு. அப்போது உலகத்துடைய இரண்டாவது பணக்காரராக இருந்திருக்காரு. மேலும் அதனை தொடர்ந்து தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்து பார்க்கும்போது இவர் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. எலான் மஸ்க் இரண்டாயிரத்தி பதிமூணுல ஹைப்பர்லூப் என்னும் புதிய கருத்தை முன்வைத்து அறிவித்தார். அந்த திட்டத்தின்படி தான் பெருநகரங்களுக்கு இடையே மிக விரைவில் பயணம் செய்யக்கூடிய நோக்கத்துல குறைந்த அழுத்த குழாய்கள் வழியாக ஒரு மணி நேரத்துல எழுநூறு மைல்கள் விரைந்து செல்ல முடியும். வானூர்தி, தொடர்வண்டி ஆகிய ஊர்திகளை விட வேகமாக செல்ல முடியும். இந்த திட்டம் நிறைவேற பத்து ஆண்டுகளுக்கு மேல ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஓபன் ஏ ஒன் என்ற ஆராய்ச்சி நிறுவனத்தில் இவர் பொறுப்பேற்று செயல்பட்டார். இது செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சி குறித்து ஆய்வு செய்கிறது. மேலும் இது நியூராலிங்க் என்ற அமைப்புல மனிதர்களுடைய மூளையில கருவியை பொருத்தி மென்பொருளுடன் இணைக்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்வதில் எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா முனைப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இவர் பார்த்தீங்கன்னா ஏல் பல்கலைக்கழகம், சுரே பல்கலைக்கழகம், டிசைன் ப கலை கல்லூரி ஆகிய கல்வி நிறுவனங்கள் எலானுக்கு மதிப்புறு பட்டங்கள் வழங்கி கௌரவித்து இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. இந்த எலான் மஸ்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல பேபால் என்ற ஒரு நிதி நிறுவனத்தை தொடங்கி இருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிப்டு குழுமத்தை தொடங்கி நடத்தி சில காலம் கழித்து விட்டார். பிறகு எக்ஸ் டாட் காம் என்ற குழுமத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தொடங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டில் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற குழுமத்தையும் இரண்டாயிரத்தி மூணில் டெஸ்லா மோட்டார்ஸ் என்ற குழுமத்தையும் தொடங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மே மாதத்தில் பன்னாட்டு விண்வெளி நிலையத்துக்கு ராக்கெட்டை அனுப்பியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் சோலார் சிட்டி அப்படிங்கிற ஒரு குழுமத்தையும் வாங்கியிருந்தார். வணிக நோக்கில் விண்வெளியில சுற்றுலா பயணம் செய்ய விண்கலத்தை உருவாக்கி மனிதர்களை அனுப்புவதே ஸ்பேஸ் எக்ஸின் முகாமையான அலுவலாகுங்க. மேலும் செவ்வாய்க்கோளுக்கு மனிதர்களை குடியேற்ற வேண்டும், அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறார் எலான் மஸ்க். பிற கூட்டாளிகளுடன் இணைந்து எலான் மஸ்க் நிறுவிய டெஸ்லா மோட்டார்ஸ் தயாரித்த மின்சார மகிழுந்துகள் பிரபலமாய் விற்பனை ஆகின.
அமெரிக்க மகிழுந்துகள் தயாரிப்புல ஜெனரல் மோட்டார்ஸ் குழுமத்தையும் மிஞ்சிவிட்டது என இரண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரலில் அறிவிக்கப்பட்டு இருந்தது. அடுத்து பெர்னார்ட் அர்னால்ட். இவர் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அதாவது உலக பணக்காரர் பட்டியலில் இரண்டாம் இடத்துல லூயி விட்டன் நிறுவனத்தின் நிறுவனரான பெர்னார்ட் அர்னால்ட் உள்ளார். பிரான்சின் மிகப்பெரிய பணக்காரரான சொத்து பெர்னார்ட் அர்னால்ட்டின் சொத்து தாங்க. அதாவது கிட்டத்தட்ட இவருடைய சொத்து மதிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து வந்து ஜெஃப் பெசோஸ். இவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர். அதாவது அமேசான் நிறுவனம் இருக்கு இல்லையா, அதில் அதனுடைய செயல் தலைவர் தான் பார்த்தீங்கன்னா ஜெஃப் பெசோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக பணக்காரர் பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்து இருக்காரு. இவரது நிகர மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அமேசான் டாட் காம் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட ஆன்லைன் புத்தக விற்பனை தளம் தான் தற்போது ஆடைகள், அழகு சாதன பொருட்கள், அணிகலன்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட பலவற்றையும் உலகம் முழுவதும் விற்பனை செய்து வருதுங்க. அதாவது நாம் நாம் இப்போது இருக்க சுச்சுவேஷனில் அமேசான் யூஸ் பண்ணாதவங்களே இருந்திருக்க மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆப்போட நிறுவனத்துடைய செயல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப் பெசோஸ் தாங்க. இது வரைக்கும் நம்மில் பலருக்குமே தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அமேசானுடைய செயல் தலைவர் தான் பார்த்தீங்கன்னா உலக பணக்காரர் பட்டியலில் மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா லாரி எலிசன். இவரும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நாட்டை தாங்க சேர்ந்தவர். அதாவது லாரன்ஸ் ஜோசப் எலிசன் ஆரக்கிள் கார்பரேஷனுடைய இணை நிறுவனர் தான் நிர்வாக தலைவரான லாரி எலிசன் உலக பணக்காரர் பட்டியலில் நான்காவது இடத்துல இருக்காருங்க. அதாவது உலக பணக்காரர்கள் பட்டியலில் நாலாவது இடம் பிடித்து உள்ள இவரது சொத்து மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பில்கேட்ஸ். பில்கேட்ஸ் பற்றி ஓரளவுக்கு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாஷிங்டனை தலைமை இடமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய நிறுவரான பில்கேட்ஸ் உலக பணக்காரர் பட்டியலில் ஐந்தாவது இடத்துல இருக்கார். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மைக்ரோசாஃப்டுடைய நிறுவனத்துடைய நிறுவனர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பில்கேட்ஸ். இவர் தான் பார்த்தீங்கன்னா தற்போது உலக பணக்காரர் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்கள் பார்த்திங்கன்னா இவருடைய சொத்து மதிப்பாக தற்போது இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிவு வைத்து பார்க்கும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் பணக்காரர்கள் லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இவங்க அஞ்சு பேர் தாங்க இருக்காங்க. அதாவது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க்கு, அடுத்து பார்த்திங்கன்னா Bernard Arnault France, Jeff Bezos America, அடுத்தது வந்து லாரி எல்லிசன் அவர்கள் பார்த்திங்கன்னா அமெரிக்கா, அடுத்து வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பில்கேட்ஸ் அமெரிக்கா. இந்த ஐந்து பேர்த்தில் உங்களுக்கு யாரை நல்லா தெரிஞ்சிருந்தது? அதாவது இதுக்கு முன்னாடியே இவங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆர்டிக்கலில் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற நீங்கள் அறிந்தவங்க யார் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் இப்போது தாங்க இவரை நான் ஃபஸ்ட் டைமாக கேட்குறேன் அப்படிங்கிறவங்க யார் அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.